இப்போ வந்து என்னன்னா நம்ம ரெண்டு படம் ரிவ்யூ பார்க்க போகிறோம். The wild robot, flow ரெண்டுமே ஒரு அனிமேஷன் படம் தான். The wild robot வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் வந்து ஒரு பக்கா சம கலெக்ஷனான படம். இன்னொரு படம் ஃப்ளோ. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருஷம் ஆஸ்கார் அவார்டு வந்து வாங்கின படம். இந்த ரெண்டு படத்துக்கு இடையில வந்து பயங்கர போட்டி இருந்துச்சு. எல்லாரும் வந்து the wild robot தான் வாங்கும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா இந்த படம் தட்டியிருக்கு. The wild robot படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டைனாமிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் வந்து என்னன்னா ஸோ வேற நாட்டுக்கு வந்து என்னன்னா இந்த ரோபோக்களை தயாரித்து அனுப்புது. ஸோ இப்படி கார்கோ ஷிப்ல அனுப்புறப்ப வந்து சுழல்ல சிக்கி வந்து பல ரோபோக்கள் வந்து சின்ன சின்னமாயி கடல்ல போய் விழுகுது. ஸோ இப்படி ஒரு ரோபோ வந்து என்னன்னா காட்டுக்குள்ள போய் வந்து விழுந்து கிடக்குது. ஸோ விலங்கினங்கள் வந்து யதார்த்தமா அதை போய் இது மூவ் பண்றப்ப ஆப்ரேட் பண்ணி விடுது. ஸோ இப்படி ஆப்ரேட் பண்றப்ப என்னன்னா அந்த விலங்குகள் வந்து ஒவ்வொரு விலங்குகிட்ட போய் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், உனக்கு ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு வந்து சொல்லுது. ஸோ எல்லா விலங்குமே வந்து இந்த ரோபோட்டை பார்த்து பயப்படுது. ஸோ இப்படி பயப்பட்டு போன விலங்குகள் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த விலங்குக்கும் மற்ற விலங்குகளுக்கும் இடைப்பட்ட அன்பு, இதை சொல்ல பத்தின கதை. இது வந்து எடுத்துக்கிட்ட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். டயலாக் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து தமிழ் டப்பிங்லேயே வந்து ஹாட் ஸ்டார்ல இருக்கு. நீங்க பாக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட் ஃபிலிம் மட்டும் இல்லை, பெரியவர்களும் என்ஜாய் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். அனிமேஷன் வந்து வேற லெவல் பண்ணியிருப்பாங்க. ஸோ மூவ்மெண்ட்டு சரி, ஒரு அதாவது விலங்குகளோட மூவ்மெண்ட்டு சரி, கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். ஸோ வனவிலங்குகள் கேரக்டர்னாலும் அது வெரைட்டி வெரைட்டி கொண்டு வந்திருப்பாங்க. அன்பு, பாசம், பரிவு, ஒரு அந்த ரோபோவை பார்த்து வந்து என்னன்னா ஒரு பயந்து போறதும் சரி, அதுக்கான முக அசைவும் சரி, அந்த அளவுக்கு அக்யூரேட்டா வந்து பண்ணியிருப்பாங்க. வந்து ஒரு காட்டு தீவுல நடக்கிற கதையா இருந்தாலும் ஒரு உணர்ச்சி மிக்க கதை. தன்னை கண்டுபிடிச்சதுக்கு பின்னாடி, அதாவது தன்னை யாரு அப்படின்னு கண்டுபிடிச்ச விலங்குகளோட நட்பை ஏற்படுத்தி முன்னேறுற மாதிரி கதை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அனிமேஷன் பிலிம் வேற லெவல்ல இருக்கும். படம் வந்து என்னன்னா எல்லா ஆடியன்ஸையும் கவரக்கூடிய கதை. இதே இது வந்து ஃப்ளோ. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அனிமேஷன் ஃபிலிம்ல வந்து வெற்றி பெற்ற படம். ஸோ இந்த படம் வந்து நான் எப்போ எப்படி பார்க்க போ பார்க்க எப்படி போனேன்னா, சப்தம் படத்தோட ட்ரெய்லர் பார்த்து சரி நல்லா இருக்கு அப்படின்னு தான் நான் போனது. ஸோ அன்னைக்கு வந்து சப்தம் படம் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ என்னடா வேற என்ன படம் போகலான்னா ஃப்ளோ அனிமேஷன் படம் தான், சரி ரைட்டு போகலான்னு சொல்லி போனேன். ஸோ எனக்கு வந்து என்னன்னா அது வந்து கதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பொறுமையாக இருக்கும், டயலாக் இல்லை, எல்லாமே கீழே வந்து சப்டைட்டில் போடுவாங்க. கதை வந்து ஒரு பொறுமையாக, ஒரு அனிமேஷன் மூவின்னா பூனைனா அந்த பூனையோட உருவம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். இது வந்து என்னன்னா ஒரு அனிமேஷன் மூவில ஒரு கார்ட்டூன் டைப்ல ஒரு வித்தியாசமா பண்ணியிருந்தாங்க. ஒரு திருப்தி இல்லாம தான் இருந்துச்சு. கதை அப்படியே மெதுவாக போகும். ஸோ போறப்ப வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்மளை வந்து அந்த கதை வந்து உள்ளிழுத்துருது. ஸோ கான்செப்ட் வைஸ் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்னன்னா ஒரு உலகம் வந்து தண்ணீரால வந்து அழிய போகுது. அப்ப வந்து என்னன்னா பூனை, நாய் இவங்களுக்குடைய உடைய நட்பு, வாத்து. ஸோ இந்த ஒரு வாத்து இருக்கும். ஸோ அதாவது ஒரு வாத்து கூட்டத்துல இருக்க வந்து தலைவன் இவன் வந்து என்னன்னா சின்ன பூனையை கொல்லணும், பூனையை கொல்லணும்னு ஆசைப்படுது. இடையில வந்து என்னன்னா ஒரு வாத்து வந்து தடுக்குது. ஸோ அந்த கூட்டத்துல இருக்கிற நபரை மீறி வந்து அது வந்து பூனையை காப்பாத்துது. ஸோ பூனையை காப்பாத்தின பின்னாடி வந்து அதனுடைய ரெக்கையை உடைச்சிட்டு வந்து என்னன்னா அந்த பெரிய வாத்து கூட்டம் எல்லாமே போகுது. இது வந்து என்னன்னா பறக்க முடியாம மீதி அங்கேயே இருக்கு. ஸோ இந்த பூனை, வாத்து, நாய்க்குட்டி, ஸோ இன்னும் ஒரு ரெண்டு கேரக்டர், இதுக்குள்ள இருக்க உலகங்களை பத்தின கதை தான். கதை வந்து என்னன்னா விலங்குகள் வந்து தங்களுடைய உயிர் வாழ்தலுக்கான ஒரு போராட்டத்தை சொல்றக்கூடிய கதை. இரண்டுமே காட்டை பற்றிய கதைனாலும் இது வந்து காடு, அந்த ரோபோ, அதனுடைய விலங்குகளுடைய உலகம். இது வந்து என்னன்னா ஆஹ் அதாவது இந்த உலகம் வந்து தண்ணீரால வந்து நிரம்பிருச்சு, இனிமேல் நம்ம வாழ்ந்ததுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு படகு வருது. ஒரு படகுல வந்து என்னன்னா பூனை, ஸோ அது கூட இன்னும் ஒரு மற்ற விலங்குகள், பெரிய வாத்து, ஸோ நாய் வரும். அதுக்கடுத்து வந்து ஏற்கனவே ஆரம்பத்துல வந்து என்னன்னா ஒரு மீன் வந்து ஒரு நாயை வந்து கவ்விட்டு போகும். ஸோ அதை தொடர்ச்சியா வந்து இந்த பூனை வரும். இதுக்கு பின்னாடி ஒரு மூணு பூனை வந்து இந்த மீனை சாப்பிட்றதுக்காக ஒரு பயங்கர போட்டி நடக்கும். ஸோ இந்த மீன் வந்து தனியா இருக்குன்னு சொல்லி பூனை வந்து கவ்விட்டு போகும். இந்த நாலு நாயை துரத்தும். ஸோ ஒரு அது கான்செப்டே வந்து டோட்டல் வேற லெவல்ல இருக்கும். ஒரு மனிதர்களுக்குரிய எப்படி ஒரு நட்பு, பாசம், அன்பு, பிணைப்பு இப்படி இருக்கோ இதே மாதிரி வந்து இந்த கான்செப்ட்ல வந்து முதல்ல வந்து மோதல்ல இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உயிர் வாழ்தலுக்கான ஒரு அன்பு பிணைப்பை வந்து உருவாக்குற மாதிரி கதை. ஸோ இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரே கான்செப்ட்ல இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கதை. ரெண்டுமே வந்து என்னன்னா ஆடியன்ஸை வந்து ஈர்க்கக்கூடிய கதை. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா the wild robot வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு வந்து பத்து கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி அனிமேஷன் ஃபிலிம்லேயே ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம்னு சொல்றதுக்கு இது இது வந்து என்னன்னா ஒரு பத்துக்கு ஆறு கொடுக்கலாம். ஆனா என்னன்னா கான்செப்ட் வைஸ் ஓகே. அதாவது இரண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் கான்செப்ட் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே பார்க்கக்கூடிய லெவலுக்கு இருக்கு. The wild robot வந்து காட்டு தீவுல நடக்கக்கூடிய ஒரு கதை, அதை பற்றிய பின்புலங்கள், அதுக்குள்ள இருக்க அன்பு பாசம் சொல்றக்கூடிய கதை. ஃப்ளோ வந்து பாத்தீங்கன்னா உயிர் வாழ்தலுக்கான ஒரு கதை. இரண்டுமே வந்து என்னன்னா நல்லா இருக்கு, நல்ல டிஃப்ரெண்டான படம், நம்பி பார்க்கலாம்.